ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ரொம்ப நாள் வந்துட்டு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் கேட்டிருந்தீங்க. கேர்ள் பேபியா கேர்ள் பேபிக்கும் பாய் பேபிக்கும் என்ன பேசுங்க. கேர்ள் பேபிக்கு எப்படின்னு தெரிலங்க, என்னோட குழந்தைங்க ரெண்டுமே பசங்க. ஸோ அவங்களுக்கான சிம்டம்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு பேர்த்துக்குமே எனக்கு ஒரே மாதிரி தான் சிம்டம்ஸ் இருந்துச்சு. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் தான் பெரியவனை கன்ஃபார்ம் பண்ணேன். சின்னவனை கூட thirty thirty two thirty three day டேஸில் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எனக்கு ஐம்பது நாள்லேருந்து வாமிட்டிங் அதிகமாக இருந்துச்சு. டேப்லெட் போட்டாலும் கேட்கல, என்ன பண்ணாலும் கேட்கவே இல்லை. வாமிட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அது வந்து டெலிவரி வரைக்குமே வாமிட்டிங் இருந்துச்சு எனக்கு. அது டெலிவரி வரைக்குமே கண்டினியூ ஆச்சு. என்ன சாப்பாடுமே சாப்பிட முடியாது, பிடிச்சதே சாப்பிடவே முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மெயினாக வந்து வெயிட்டு குறைஞ்சிக்கிட்டே போச்சு. எல்லாம் ப்ரெக்னன்சி டைமில் வெயிட் அதிகமாக தான் ஆகும். ஃபஸ்ட்டு மூணு மாதத்துக்கு குறையுன்னு பார்த்தா அது வந்து ஒரு அஞ்சு ஆறு மாதம் வரைக்குமே எனக்கு குறைஞ்சிட்டே போச்சு. குறைஞ்சிட்டு போனால் வெயிட்டு கூடவும் இல்லை, குறையவும் இல்லை. ஃபஸ்ட்டு மூணு மாதத்துல ஒரு ஆறு கிலோ குறைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வெயிட்டே அப்படியே தான் ஒரு எட்டு மாதம் வரைக்கும் இருந்துச்சு, கூடவே இல்லை வெயிட்டு. அப்புறம் ஒம்பது மாதத்துல கிடுகிடுன்னு ஏறிடுச்சு. அவனுக்கும் அப்படித்தான், சின்னவனுக்கும் அப்படித்தான். சின்னவனுக்கு ரொம்ப திட்டுனாங்க, என்ன வெயிட்டே ஏறல. அப்போவே நான் அஞ்சு மாதம் இருக்கும்போதே ஜிஹெச்சுக்கு அனுப்புகிறேன்னாங்க சின்னவனுக்கு. ஸோ வந்துட்டு நான் ஒர்க் பண்ணுறனால பேலன்ஸ் ஆகிடுது அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். ஸோ வந்துட்டு சின்னவனுக்கும் எனக்கு வெயிட் ஏறவே இல்லை, அதே வெயிட்டில் தான் மெயின்டைன் ஆச்சு. எட்டு மாதம் பக்கமாக தான் டபுள் ஆச்சு வெயிட்டு, ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா ஆச்சு. அப்போ ஒரு மந்த் அந்த பத்து மாதத்துலேயே ஒரு ஆறு கிலோ தான் வெயிட்டு போட்டிருப்பேன். ரெண்டு பேர்த்துக்கும் வெயிட்டு ஏறவே இல்லை. அதுக்கப்புறம் என்னென்னா கான்ஸ்டிபேஷன், பாத்ரூமே போக முடியாது. அது வந்து காமன் தான் நினைக்கிறேன், ப்ரெக்னன்சி டைமில் இருக்கும் காமன் தான். ஆனால் எல்லாருக்கும் அப்படி இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. எனக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஹாஸ்பிட்டலில் வேற ரொம்ப ஸ்டெயின் பண்ணி பாத்ரூம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வாரம் ஆகும், ரெண்டு வாரம் ஆகும், மூணு வாரம் கூட இருக்கும், ஒரு மாதம் கூட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அப்புறம் வேற என்ன இருந்துச்சு, அவனுக்கும் செவன் மந்த்தில் பெயின் இருந்துச்சு, இவனுக்கும் செவன் மந்த்தில் பெயின் இருந்துச்சு. அப்பப்போ வந்து வயிறு கொஞ்சம் டைட் ஆகி டைட் ஆகிட்டு போகும். லைட்டாக ப்ளீடிங் ஆச்சு. பெரியவனுக்கு ப்ளீடிங் ஆச்சு, சின்னவனுக்கு வந்து லைட்டாக ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போவே சொன்னாங்க, பெரியவங்களாம் சொன்னாங்க, இந்த மாதிரி ப்ளீடிங் ஆச்சுன்னா பையனாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் நம்பலை, ஃபஸ்ட்டு பேபிக்கு நம்பலை, செகண்ட் பேபிக்கு நம்பினேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, வேற என்ன, பேபி மூமெண்ட் அதிகமாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு baby movement right side left சைடுன்னு சொல்கிறாங்க, அது மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீ ரெண்டு பசங்களுமே ரெண்டு சைடுமே இருந்தாங்க, லெஃப்ட் சைடும் இருந்தாங்க, ரைட் சைடும் இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா மேக்ஸிமம் வந்து இவங்க ரெண்டு பேருமே லெஃப்ட் சைடு தான் ரொம்ப இது பண்ணாங்க. பையன்னா ரைட் சைடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ரைட்லேருந்து வந்து லெஃப்ட்டு தான், ஆனால் லெஃப்ட்டு தான் அதிகமாக இது பண்ணாங்க.
வேற என்ன, இதுதான் எனக்கு தெரிஞ்ச சிம்டம்ஸு. வாமிட்டு தான் அதிகமாக இருந்துச்சு. சாப்பிட முடியாது ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடவே இல்லை. செகண்ட் பேபிக்குமே கஞ்சி, பழைய கஞ்சி, பழைய சாப்பாடு நல்லா கரைச்சி கரைச்சி அதை தான் குடிச்சிட்டு இருந்தேன். வேறு எதுவுமே சாப்பாடு எடுத்துக்கல, அவ்வளோவா செட் ஆகலை. நான்வெஜ் நல்லா சாப்பிடுவேன், ரெண்டு பேபிக்கு நான்வெஜ் சாப்பிட்டேன். ஸோ என்னோடய சிம்டம்ஸ் இதுதான். உங்களுக்கு மேட்ச் ஆகுதா என்னன்னு தெரியல. என் ரெண்டு பேபிக்கும் இதுதான் இருந்துச்சு. ஸோ வேறு எதுன்னு தெரியல அவ்வளோவா. ஹேர் ஃபால் ஆச்சு டெலிவரிக்கு முன்னாடியே எனக்கு ரொம்ப அதிகமாக முடி கொட்டுச்சு. ரெண்டு பேர்த்துக்குமே முடி கொட்டுச்சு. டெலிவரிக்கு அப்புறம் கொட்டலை, இப்போ ரீசெண்டாக தான் கொட்டிகிட்ருக்குது. ரீசெண்டாக கொட்டிகிட்ருக்கு. அப்போ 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 முடி கொட்டினது தான். கருப்பானை கருப்பு டெய்லி இவன் மாசமாக இருக்கும்போது தான் கருப்பானேன், அவனும் மாசமாக இருக்கும்போது கருப்பானேன். இந்த கழுத்துக்கிட்டெல்லாம் கருப்பாயிடுச்சு, ரொம்ப கருப்பான மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு காலு ஃபுல்லாக கொஞ்சம் அந்த அந்த வெடிப்பு அதிகமாக இருந்துச்சு. ரெண்டு பேபிக்குமே வெடிப்பு அதிகமாக இருந்துச்சு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு. வேற என்ன தெரியல. வேற என்ன நான் அவ்வளோவா எதையும் நோட் பண்ணல, இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு.
என்னென்ன சாப்பாடு அப்புறம் சாப்பிட்ட?
சாப்பாடு என்ன சாப்பிட்டேன்னா, சாப்பாடு நார்மலாக தான். சாப்பாடு என்ன கஞ்சி சாப்பாடு தான் ரெண்டு குழந்தைக்குமே எடுத்துக்கிட்டேன். பேபி வெயிட் அதில்
என்னென்ன சாப்பாடு ஒத்துக்கல? என்னென்ன சாப்பாடு நீ சாப்பிடல?
எனக்கு என்ன சாப்பாடு சேரலைன்னா எந்த ரசம் சாப்பாடு சேராது, அப்புறம் காரமாக சாப்பிட்டா சேராது. ஃபஸ்ட்டு பையனுக்கு நான் ஸ்வீட் சாப்பிடவே இல்லை. ரெண்டாவது பையனுக்கு சாப்பிட்டேன். ஃபஸ்ட்டு பையனுக்கு பயந்துட்டு ஸ்வீட் சாப்பிடல, ரெண்டாவது பையனுக்கு அடிச்சு நொறுக்கிட்டேன் அடிச்சு நொறுக்கிட்டேன் என்னவா இருந்தாலும் பரவாயில்லன்னு. ஆனால் வந்துட்டு உப்பு மிளகாத்தூள் இது இல்லாமல் இருக்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பையனுக்கு மாங்காய் கிடைக்கவே இல்லை, ரெண்டாவது பையனுக்கு ரொம்ப கிடச்சிச்சு. வச்சு சாப்பிட்டுட்டே தான் இருந்தேன். ஒரு மாதத்துலேயே ஒரு பத்து பதினஞ்சு மாங்காய்னாலும் சாப்பிட்ருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் மாங்காய் சாப்பிட்டதை. நெல்லிக்காய் மாங்காய் இதெல்லாம் சாப்பிட்ருப்பேன். அப்புறம் எனக்கு என்ன என்னான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய சிம்டம்ஸு. உங்களுக்கு மேட்ச் ஆகுமா என்னன்னு தெரியல. நம்ம வந்து கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை தான் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து நம்ம ஒரு கற்பனை கட்ட முடியாது. நான் உங்களுக்கே சொல்லியிருப்பேன், நான் கேர்ள் பேபி தான் எதிர்பார்த்தேன்னு. ஸோ நம்மளுக்கு இப்போ கேர்ள் பேபியோ பாய் பேபியோ ரெண்டுமே நம்மளோட பிள்ளைங்க தான். பொம்பளை பிள்ளை பிறந்தா எனக்கெல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லைன்னு ஃபீலிங் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம நம்ம வந்து சின்ன வயசில் அனுபவிக்காதது ஒரு ட்ரெஸ்ஸுலேருந்து ஒரு ஹேர் ஸ்டைல்லேருந்து நம்ம பழக்கம் கிராமத்தில் இருந்த பழக்கம் வேற இல்லையா. ஒரு கவுன் போட்டால் பார்ப்பாங்க, ஒரு ஹேர் ஸ்டைல் புதுசாக இது பண்ணால் பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் என் பிள்ளைக்கு பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அது வந்து எனக்கு கிடைக்காமையே போச்சு. கேர்ள் பேபின்றது உண்மைக்குமே வந்து கொடுத்து வச்சது. எனக்கு பக்கத்தில் இருக்கிற பாப்பாவை பார்க்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபோட்டோவில், தம்பி வீடியோவில், அதை பார்க்கும்போது ஒரு நாளைக்கு தத்தெடுத்துக்குவோம் பிள்ளையா அப்படிலாம் கேட்டிருக்கேன். எனக்கு ஏக்கமாக தான் இருக்குது. உண்மைக்குமே பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பசங்க வந்துட்டு இருப்பாங்க, பார்த்துப்பாங்க, பேர் சொல்கிறதுக்கு பிள்ளை.
எதுக்குன்னா பெரியவங்க வந்து பசங்க எதிர்பார்க்குறாங்கன்னா, நாளைக்கு வந்துட்டு நம்ம நம்ம இருந்தோம் அப்படின்னு நம்ம தலைமுறை வேணும் அப்படின்றக்காண்டி தான் நம்ம மாமியார் நம்ம அம்மா எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. நம்ம பொண்ணு இன்னொரு வீட்டுக்கு போயிடுவா, பையன்னா வந்து நம்ம நம்மக்கிட்டே இருப்பான். ப்ளஸ் அவனுக்கு குழந்தை பிறக்கும் போது அது நம்மளோட பேரன் பேத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக எதிர்பார்க்குறாங்க, மற்றபடி எதுவும் இல்லை. எனக்கு அதுதான், எனக்கு கேர்ள் பேபி இல்லைன்னு தான் கொஞ்சம் வருத்தம்.
இந்த இந்த பென்சில்லாம் டப்பா டப்பாவாக சாப்பிட்டியே, அதெல்லாம் சொல்லவே இல்லை.
நான் அது உங்களுக்கே தெரியும்,
இந்த வீடு பெயிண்ட் பண்ணும்போது பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு டப்பாவுக்கு மேலே இருக்கும்.
அதெல்லாம் சிம்டம்ஸ்ல வராது
சிம்டம்ஸ் இல்லை, எதுக்கு இப்போ திங்குறீங்க அதை சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ். அது வந்துட்டு வாய் ஒரு மாதிரியா இருந்துச்சா, நான் அவனுக்குலாம் எதுவுமே சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்குலாம் அந்த ஸ்லேட் பென்சில் என் கையில் கிடைக்கவே இல்லை, கிடைச்சிருந்தா கூட தின்றுப்பேன். அது வந்து ஃபர்ஸ்ட் பேபி பயத்திலே இருந்தேன். இதுவும் ஃபர்ஸ்ட் பேபி தான், பயன்றதை விட ஏதாச்சும் வாயில போட்டுட்டே இருக்கணும், சாப்பாடு இறங்க மாட்டேங்குது, சாப்பாடு தவிர வேற எல்லாமே இறங்குது. ஸோ அதனால சாப்பிட்டு. ஸோ வந்து நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் கடவுள் நம்மளுக்கு கொடுக்குற குழந்தை நாம் நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். ஸோ வந்துட்டு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. மாசமாக இருக்கவங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு மாசமாக இருக்கவங்கலாம் எனக்கு அப்படியா இப்படின்லாம் பயந்துக்காதீங்க. என்னவா இருந்தாலும் நம்ம குழந்தை நம்ம பார்த்துக்க போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா?
ஆனால் நான் சொன்னது கரெக்டாக இருந்துச்சா இல்லையா?
எங்கள் வீ எங்கள் வீட்டுக்காரர் ஆறு மாதத்துலேயே சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ், பையன்தான் அப்படின்னு. உங்க நீங்கள் வீடியோ பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இதுவும் பையன் தாண்டி. நான் பொண்ணு தான் மே மேக்ஸிமம் எதிர்பார்த்தேன். அவனுக்கும் வயிறு பெருசாக தான் இருந்துச்சு, இவனுக்கும் வயிறு பெருசாக தான் இருந்துச்சு. பொண்ணாக இருக்குமான்னு தான் எதிர்பார்த்தேன். எனக்கு வந்துட்டு பொண்ணு இல்லையேன்னு கொஞ்சம் வருத்தம்.
ரெண்டாவது சஞ்சன் பிறக்கும் போது தான் எனக்கு என்னமோ பையன் தான் தோணுச்சு. ஆனால் நீ ரொம்ப கஷ்டப்பட்டியா, உனக்காகவே பொண்ணு பிறக்குன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன்.
கஷ்டப்படுறதுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு இன்னைக்கு நாளைக்கு இவங்கெல்லாம் கல்யாணம் ஆகிட்டா இப்போ எப்படி எங்கள் வீட்டுக்காரர் என் கூட இருக்காரு. ஸோ வந்துட்டு ஹஸ்பண்ட் நம்ம கூட இருக்கணும்னு எதிர்பார்ப்பான். அவங்க அம்மா தனியாக தான் இருக்காங்க, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்க. நானும் அப்படித்தான் எதிர்பார்ப்பேன், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ட்டு. அவங்க ஒய்ஃப் வந்துட்டா போயிடுவாங்க. நாளைக்கு இன்னும் பொம்பளை பிள்ளை பெற்றிருந்தேன்னா அம்மா அப்படின்னு சொல்லி பார்க்க வருவா. அவளுக்கு ஒரு நாலு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க, ஒரு செய்கிறது அப்படின்றப்போ அது ஒரு சந்தோஷமா இருக்கும்ல. அது வந்து அவங்க குடுப்பனை இல்லாம போயிடுச்சு, அது கொஞ்சம் கவலையா இருக்குது.
ஏன் ஃபீல் பண்ணாத.
ஒரு சைடு ஒரு சைடு பார்த்தா சரி பரவாயில்ல அப்படின்னும் தோணுது. இந்த காலத்துலலாம் பொம்பளை பிள்ளைங்க இப்போ பெற்றுட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கிறோம், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு பக்கத்துலலாம் பார்க்கும்போது அது ஒரு கஷ்டமா இருக்கு. ஸோ வந்துட்டு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கவங்க பார்த்து பத்திரமா இருங்க, எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. இந்த காலம் நம்ம கையில தான் இருக்குது.
நம்ம வந்துட்டு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதைத்தான் நம்ம பிள்ளைங்க பார்த்து பழகுங்க. நல்லதையே சொல்லி கொடுப்போம். பொண்ணோ பையனோ சரி, ரெண்டு பேர்ட்டுமே இதை செய்யக்கூடாது இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுங்க. பையனுக்கு சொல்லி கொடுத்தாலும் அது நாளைக்கு பொண் பொண்ணை பார்க்கும்போது அவன் நல்லா நடத்துகிற விதத்துல தான் இருக்கு. பொண்ணுக்கேத்த நல்லது சொல்லி கொடுக்கணும்னு சொல்லாதீங்க, பசங்களுக்கும் அதே தான். ஏன்னா சொல்லுவாங்க இப்போ அது என்ன என்ன பழமொழிங்க, ஆஹ் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராயினும் தீயவராயினும் அது அன்னை வளர்ப்பினிலே. ஸோ வந்து பசங்க கெட்டு போறாங்கன்னா அதுக்கு வந்து முத காரணம் அம்மா தான். ஸோ வந்து அம்மா முன்னாடியே எல்லாமே சொல்லி கொடுக்கணும், இதை செய்யாத தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும். அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து எந்த குழந்தைனாலும் நம்ம குழந்தைங்க நம்ம பார்த்துக்க போகிறோம். நீங்கள் எதுக்கு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த சிம்டம்ஸ் இருந்தால் பையன், இந்த சிம்டம்ஸ் இருந்தால் பொண்ணு, அந்த மைண்டை தூக்கி போட்டுருங்க. எதுவோ கடவுள் கொடுக்கறத அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.